வணக்கம். Bigg Boss season eight promo two release பண்ணியிருக்காங்க. என்னடா மித்த சீசனில் நடக்கிறது மாதிரி ஒரு பையனுக்கு ரெண்டு பொண்ணு சண்டை போடுறாங்களா? ட்விஸ்ட்டுங்க, என்னன்னு தெரியல. பயங்கரமாக இருக்குது ப்ரோமோ. ஸோ தர்சிகாட்ட தர்சிகாட்ட வந்து பவித்ரா எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தர்சிகா சொல்கிறாங்க, அன்சிதாவை பற்றி சொல்கிறாங்க போல். அவங்க வந்து பட்டு பட்டு பட்டுன்னு பேசுகிறதுனால அவங்க பேசுகிறது எல்லாமே சரி ஆயிடாது அப்படின்னு வந்து தர்சிகா கத்துறாங்க. உடனே இங்கே நம்ம பவித்ரா சொல்கிறாங்க, அதை தான் நானும் சொல்கிறேன், அவள் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ இடையில வந்தது உன்னோட தப்பு தானே அப்படின்னு வந்து பவித்ரா சொல்கிறாங்க. என்னோடய பர்சனல் விஷயத்தை அவள் பேசும்போது என் பக்கத்தில் வந்து பேச வேண்டியதானே, எங்கேருந்தோ பேசுகிறாள்ல அப்படின்னு வந்து தர்சிகா வந்து கோவப்படுறாங்க. ஏதோ நடந்திருக்குங்க, அந்த லவ் மேட்ரை வச்சு ஏதோ அன்சிதா சொல்லியிருக்காங்க போல், அதனால் இந்த கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. உடனே தர்சிகா சொல்கிறாங்க, என்னோடய கேமை வந்து எந்த லவ்வோ எந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ இங்கே வந்து கெடுக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த மைக்கை தூக்கி போட்டு வருவாங்கல்ல, அப்போ வந்து அன்சிதா சொல்லியிருப்பாங்க போல், நீ லவ் பண்ணுறதுனாலேருந்து ஒழுங்காக விளாட மாட்டேங்கிற போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்களோ என்னமோ தெரில, அந்த ஆர்கியூமெண்ட்டு போயிட்டு இருந்திருக்கு போல். அதுதான். ஸோ அவங்க வந்து திருப்பி சொல்கிறாங்க பவித்ராவிட்ட, தர்சிகா உன் மேலே நான் அன்பு வச்சேன் பாரு, எல்லாமே வேஸ்ட்டு பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்ல, அதனால் சொல்கிறாங்க. பவித்ரா மூஞ்சி எப்படி தொங்கிடுச்சு. ஸோ ஆர்ஜே ஆனந்தி அங்கேருந்து ஒன்று பற்ற வைக்கிறாங்கங்க பவித்ராட்ட. அதுதான் இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்துருக்கோம்ல, ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஒரு பையனை ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் இருக்கா? கவினை வந்து மூணு பேர் லவ் பண்ணியிருப்பாங்க. அபிராமின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் சாக்ஷி அகர்வால், அப்புறம் லாஸ்லியா. ஸோ அங்கே ஞாபகப்படுத்தி பாருங்க, அதை கொண்டு வந்து இங்கே கோர்த்து விட்றாங்க. ஸோ அந்த மாதிரி விஷாலுக்காக அன்சிதாவும் நம்ம தர்சிகாவும் லவ் சண்டை போடுறாங்க போல இருக்குடி அப்படிங்கிற மாதிரி ஏற்றி விட்றாங்க. ஸோ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அன்சிதா சொன்னாங்க, தர்சிகா அதை என்னென்னு உள்வாங்கினாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்து நம்ம ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேருக்கும் அப்புறம் தர்சிகாவுக்கும் இடையில ஏதோ ரிஃப்ட் வர்ற மாதிரி இருந்துச்சு. இதில் பார்த்தா அன்சிதாவுக்கும் தர்சிகாவுக்கும் ஏதோ ரிஃப்ட் வர்றது மாதிரி இருக்குது. ஸோ தர்சிகா ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோன்னு வேறு தோணுது. ஏன்னா கடந்த வாரங்களில் தர்சிகா ரொம்ப டவுனாக இருந்தாங்க. முத்துக்குமரன் கூப்பிட்டு அட்வைஸ்லாம் பண்ணியிருந்தார், ஞாபகம் இருக்கா? இப்படியே விளாண்டா உனக்கு கப்பும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு. ஸோ அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு தர்சிகா விளாட ஆரம்பிச்சிட்டாங்களோன்னு எனக்கு தோணுது ப்ரோமோவில். ஏன்னா ரெண்டு ப்ரோமோலையும் தர்சிகா வராங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. So Darshika is playing very well, started to playing very well அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து அதுக்கான கண்டென்ட்டாக தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த லவ்வை எடுத்து அதை ஒரு ரிஃப்டாக கொண்டு போய் கண்டென்ட்டாக மாற்றுறாங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி எபிசோட். நம்மளுக்கு கண்டென்ட் கிடச்சா ஓகே தாங்க.